So இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடிகர் Rajinikanth, அக்ஷய்குமார் இணைந்து நடித்திருக்கும் திரைப்படம் 2.0. சுமார் 550 கோடி பொருட்செலவில் உருவாகியுள்ள இத்திரைப்படம் லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. எமி ஜாக்சன் ஹீரோயினாக நடித்திருக்கும் இப்படத்திற்கு இசை புயல் AR Rahman இசையமைத்துள்ளார். இந்தியா முழுவதும் பிரம்மாண்டமாக உருவான இத்திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் சுமார் 10,000 தியேட்டர்களில் வெளியாகி புதிய சாதனையை படைத்துள்ளது. இந்நிலையில் இத்திரைப்படம் குறித்து விஜயின் பட வசனங்கள் இடம்பெற்றுள்ளது. விஜய் ரசிகர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். படத்தில் ஒரு காட்சி நடிகை எமி ஜாக்சன் விஜயின் பிரபல வசனமான I am waiting என்ற வசனத்தை பேசியுள்ளார். அதே போல இறுதிச் சண்டையில் ரஜினியின் செல்போன்களை பார்த்து வாங்கடா செல்ஃபி பிள்ளைங்களா என கிண்டலும் செய்துள்ளார். இது விஜய் ரசிகர்களிடையே மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ரசிகர்களோடு ரசிகராக கார்த்திக் சுபராஜ் அவர்கள் 2.0 படத்தை பார்த்து ரசிச்சுட்டு படத்தோட முடிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அட கொலை வெறிங்க, படம் வெறித்தனம் பண்ணிட்டார் தலைவர் சங்கர் சார் எல்லாம் தெய்வங்க என புகழ்ந்து தள்ளினார். மேலும் பேட்டை படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு விருந்தா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் முன்பே சொல்லியிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா ரசிகர் இன்னும் ஆரவாரமாக இருக்காங்க. மேலும் நீங்கள் 2.0 பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியான தகவலுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.